கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக இந்த புதிய நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. ஆமேன். இன்றைய நாளுக்கான தியான பகுதி, கிறிஸ்துவில் உங்கள் இடத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். வசனம் அப்போஸ்தலர் பதிமூன்று முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது. ஆதலால் சகோதரரே, இவர் மூலமாய் உங்களுக்கு பாவமன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறதென்றும் மோசேயின் நியாயப்பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளினின்று விடுதலையாகி நீதிமான்களாக்கப்படக்கூடாதிருந்ததோ, விசுவாசிக்கிறவன் எவனும் அவைகளினின்று இவராலே விடுதலையாகி நீதிமானாக்கப்படுகிறான் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க கடவது. நாம் படித்த இந்த வசனம் ரோமர் மூன்று இருபத்தி நாலில் வேதம் சொல்லுவதை நமக்கு நினைவூட்டுகிறது. அதாவது இயேசு கிறிஸ்துவில் மீட்பின் மூலம் அவருடைய கிருபையால் நாம் சுதந்திரமாக நீதிமான்களாக்கப்படுகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் பாவ மன்னிப்பும் பாவத்திலிருந்து முழுமையான மன்னிப்பும் பெற்றுள்ளோம். மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி நம்மை குற்றமற்றவர்களாக ஆக்கிக் கொள்ள முடியாத நாம் அவர் மூலமாக எல்லாவற்றிலும் குற்றமற்றவர்களாக ஆக்கப்பட்டோம். நாம் இயேசு கிறிஸ்துவில் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அனைத்து இழப்பீடுகள் மற்றும் குற்றச்சாட்டுகளில் இருந்து நாங்கள் விடுவிக்கப்பட்டோம் என்று அர்த்தம். தேவனுக்கு மகிமை. இயேசு அவ்வாறு செய்தார். அவர் உங்கள் இடத்தை எடுத்துக்கொண்டார். எனவே நீங்கள் அவருடைய இடத்தை எடுக்கலாம். கிறிஸ்துவில் உங்கள் இடத்தை கிறிஸ்தவம் ஆகும். அவர் உங்களுக்காக விட்டு சென்றதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு கொடுத்த இடத்தை எடுங்கள். அதுவே அவருக்குள் உங்கள் புதிய இடம். இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று கூறுகிறது, நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும் படிக்கு பாவமறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். உங்கள் நீதியின் இடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
இரண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பதில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யமுள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவானாங்களாக்கும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரரானாரே. உங்கள் நீதியின் இடத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். பிதாவின் விருப்பத்தையும் இயல்பையும் காட்டுங்கள். இது உங்களின் புதிய இடம். இது செல்வமும் வளமும் நிறைந்த இடம். மேலும் எபேசியர் இரண்டு நாலை வாசியுங்கள். அங்கே உங்கள் இடத்தை பாருங்கள். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே உங்களை அவரோடே எழுப்பி இயேசு கிறிஸ்துவில் பரலோக ஸ்தானங்களில் ஒன்றாக அமர்த்தினார். இது அதிகாரத்தின் நிலையை பிரதிபலிக்கிறது. நீங்கள் பரலோகத்தில் ஆதிக்கம் செலுத்தும் ஆண் அல்லது பெண் என்று அழைக்கப்படுகிறீர்கள். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஜெபம். அன்புள்ள பிதாவே, கிறிஸ்துவுக்குள் நீர் எனக்கு கொடுத்த இடத்திற்கு நன்றி. அது மகிமை, அதிகாரம், செல்வம், மிகுதி மற்றும் வல்லமை ஆகியவற்றின் இடம். நான் இந்த யதார்த்தத்தை புரிந்து கொண்டு உமது விருப்பம், சுபாவம் மற்றும் நோக்கத்தை வெளிப்படுத்தி வாழ்க்கையை ஆட்சி செய்து கட்டுப்படுத்தி சூழ்நிலைகளின் மீது அதிகாரத்தை பயன்படுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலதிக பாடம் இரண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்று. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ரோமர் ஐந்து பதினேழு. அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. தொடர்ந்து எபேசியர் இரண்டு ஆறு. இந்த வசனங்களை வாசியுங்கள், தியானியுங்கள். தேவன் தொடர்ந்து உங்களை பலப்படுத்தி வழி நடத்துவாராக. ஆமென்.